உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 8 சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து 4ஆம் தேதி வாஸ்து நாள், ஜூன் 4 வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் 25ஆம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மிதுன ராசி, காலபுருஷனின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன விதமான பலாபலன்கள் நடக்க இருக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலே குரு பகவான் அப்படிங்கிற ஒரு பயிற்சியாக இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 10ஆம் இடத்தில் சனி பகவான், தொழில் கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கிறாரு. அடுத்து 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேச ராசியில பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனும் சூரியன் மூன்று குடையவனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதத்துல என்ன விதமான பலாபலன்களை தர இருக்குது. அப்ப கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதமாக தான் நடந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் கடந்த கால வாழ்க்கையில் ரொம்ப சிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சிரமப்பட்டாச்சு. என்ன மாதிரி விஷயங்கள்ல சிரமப்பட்டீங்க அப்படின்னா, குறிப்பாக தொழில் அமைப்புகள் கம்ப்ளீட்டாகவே சரியில்லை.
ஏன்னா எந்த தொழிலுமே நமக்கு செட் ஆகலை, செட்டான தொழில்களும் நல்ல லாபம் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு அதில் வருமானம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நிறைய பேர் இருந்தீங்க. அதே போல் வேலையும் நமக்கு பிடித்த மாதிரி இல்லை, நம்மளோட அறிவு மட்டத்துக்கு திறமைக்கேற்ற வேலை அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய பேர் சிரமப்பட்ட ஒரு காலம். அடுத்து உறவுகள், கணவன் மனைவி உறவுகளில் ஒரே சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு வழக்குகள், அதே போல் குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தை இன்மையால் பிரச்சனை அப்படின்னு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா உறவுகள், உற்றார் உறவுகள்லாம் மனக்கசப்பு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்தித்தவங்க நம்ம மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த பெயர்ச்சிகளால் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இப்போ ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். ராகு கேதுக்கள் அப்படின்னு பாம்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களும் பெயர்ச்சி ஆயாச்சு. அடுத்து சனி பகவான் தொழில் அதிபதி, கர்மாதிபதி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு உதவி செய்யக்கூடிய சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆயாச்சு. ஸோ இதே காலகட்டத்தில் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரும் பயிற்சி ஆகிறார். இப்படிப்பட்ட அந்த கிரக பயிற்சிகளால் வாழ்க்கையே பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திக்க இருக்குது. ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களில் ஏற்படும் மாற்றம் அப்படிங்கிறது மனிதர்களிலும் அதில் மாற்றத்தை உருவாக்கும். அங்கே என்ன விதமான மாற்றங்கள் நடக்குதோ அதே மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் மனிதனுக்கும் நடக்கும். செயல்களில் மாற்றம் நடக்கும், நடவடிக்கைகளில் மாற்றம் நடக்கும், எடுக்கிற முடிவுகளில் மாற்றம் எடுக்கும். ஆமாம், அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் அவரவர் பிறப்பின் அடிப்படையில் இருக்கும். இப்போ பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் என்ன, என்ன ராசி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ இருந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அப்போ எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்க முடியும், எதில் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் தான் குறிப்பிடும். அப்போ அந்த மாதிரி எப்படி அதை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தொழில் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது, உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல யாரெல்லாம் எப்படி இருக்கும், அடுத்து படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, அதே நேரம் வயது மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அமைப்புகள் தான் இங்கே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ தொழில் செய்யலாமா, வேலையை ஆரம்பிக்கலாமா, அல்லது புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, திருமண சுபகாரியம் செய்யலாமா, வரன் பார்க்கறது செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துக்கு. அதே போல் கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைய கிரக மாற்றங்கள் என்ன விதமான பலனை உங்களுடைய ராசிக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் அறிவியல் பூர்வமாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களது எல்லாமே கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறது, ஹெல்ப் பண்ணுறது, ஆலோசனை வழங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இயல்பாகவே உள்ள உள்ள நற்குணங்கள் இது. சரி, ஓகே. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால முயற்சி சார்ந்த விஷயங்கள், புது முதலீடுகள் பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது மேலோங்கி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப அருமையாக இருக்கும். சிறு பயணம், நீண்ட தூர பயணம், இது ரெண்டுமே நல்ல பலன் கொடுக்கும். தொழிலுக்காக சிறு சிறு பயணங்கள் போகிறது, சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபகரமான அமைப்பை உருவாக்கி கொடுக்குது. இயல்பாகவே உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கான தனித்துவமான மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை உருவாக்கிட்டார். அதே போல் பாக்கிய அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பேர் உருவாக்கியாச்சு. அது சார்ந்த விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். திருமணம் நடக்கலை நீண்ட நாளா அப்படின்னா கண்டிப்பாக திருமண யோகம், களத்திர யோகம் அப்படிங்கிறது அமையுது. அப்போ திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும், அங்கே தான் சம்பாதிக்கணும், வேலைக்காக, தொழிலுக்காக, படிப்பிற்காக போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் தொழில் அமைப்புகள், நீண்ட நாளாக தொழில், அந்த தொழில் செய்யணும், இந்த தொழில் செய்யணுங்கிற ஒரு கற்பனையிலே இருப்பீங்க. ஆனால் செயல்பாட்டில் இறங்கியிருக்க மாட்டீங்க. இனிமே அது செயல்பாட்டுக்குள்ளே இறங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருச்சு. அப்போ என்னன்னா இனிமே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த தொழிலில் நல்ல லாபம், முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகுது. அப்போ தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களும் சரி, வேலை அமைப்புகளில் இருக்கிறவங்களும் சரி, அதற்கான அந்தஸ்து, அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் கிடைக்க இருக்குது. அப்போ ஜூன் மாதம் அப்படிங்கிறது மிக முக்கியமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா சின்ன இந்த மாத கிரகங்களின் பெயர்ச்சிகளும் இந்த மாதத்திலே கம்ப்ளீட் ஆகுது. அப்போ பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த மாதத்தில் இவ்வளவு மாற்றங்களோட ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில, உறவுகள், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இனிமே படிப்படியாக உங்களுக்கு சரியாகக்கூடிய நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருச்சு. அப்போ நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்துருச்சு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு எது சார்ந்த விஷயங்கள் கோச்சார நிலைகளில் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்து எந்த கிரக மாற்றம் உங்களுக்கு சாதகமாகவும் எது சார்ந்த கிரக மாற்றம் உங்களுக்கு பாதகமாகவும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து அதற்கேற்றார் போல சில முடிவுகளை எடுத்து அதற்கான முயற்சி செய்யல மிகப்பெரிய வெற்றியும் பொருளாதார முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.